ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அதுவும் தமிழ் ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோடு தான் எம்ஏ தமிழ் ப்ளஸ் பிஎட் வந்து படிச்சு முடிப்போம். நம்முடைய அகாடமி சார்பாக இந்த PG TRB எக்ஸாமுக்கு 1 இயர் கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணுறோம். இந்த 1 இயர் கோர்ஸை பொறுத்த மட்டும் எல்லாமே கரண்ட் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ நீங்கள் தமிழ் பாடம் அப்படின்னா உங்களுக்கு தமிழ் பாடத்துக்குன்னு சொல்லி செந்தமிழ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த செந்தமிழ் பேஜில் அஸ் ஏ டீச்சராக நீங்கள் அப்டேட் ஆகணும் அப்படின்னா டெய்லியுமே வந்து நியூஸ் பேப்பர் வந்து ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஹிந்து தமிழ், தினமணி இந்த ரெண்டு நியூஸ் பேப்பரை நீங்கள் ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பாடம் சார்ந்த தகவல் உங்களுக்கு நல்லா தெரிய வாய்ப்பு இருக்கு. காப்பியங்கள்னா என்ன? ஸோ காப்பியங்களை பொறுத்த மட்டும் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், அதே மாதிரி கம்பராமாயணம், பெரிய புராணம், இதை பற்றி நல்ல தெளிவாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கொஸ்டினை பொறுத்த மட்டும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அதுவும் தமிழ் ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோடு தான் எம்ஏ தமிழ் ப்ளஸ் பிஎட் வந்து படித்து முடிப்போம். நிறைய பேர் இந்த டிகிரியை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மேல்நிலை பள்ளியில் அரசு தமிழ் ஆசிரியராக பணியில் அமருவாங்க. அப்படி பார்க்கும்போது ரீசெண்டாக TRB board PGTRB exam வந்து காண்டக்ட் பண்ணாங்க. தமிழ் பாடத்தில் எல்லாம் தெரிஞ்சால் கூட அதை யாரெல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டு நல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்டமாக சிவி வந்து போக போகிறாங்க. இதில் எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், நான் எக்ஸாமில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அசால்ட்டாக இருந்தவங்க எக்ஸாம் தமிழ் தகுதி தேர்வில் கூட வந்து பாஸ் ஆகலை. அப்படி இருக்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக இந்த PG TRB எக்ஸாமுக்கு 1 இயர் கோர்ஸ் வந்து லான்ச் பண்ணுறோம். இந்த 1 இயர் கோர்ஸை பொறுத்த மட்டும் எல்லாமே கரண்ட் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ நீங்கள் தமிழ் பாடம் அப்படின்னா உங்களுக்கு தமிழ் பாடத்துக்குன்னு சொல்லி செந்தமிழ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த செந்தமிழ் பேஜில் சிலபஸை பேஸ் பண்ணி 110 வினாக்களுக்கு தேவையான எல்லாமே அப்டேட்டான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட்டு எல்லாமே காண்டக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி இருக்கும்போது தகுதி தேர்வுக்குன்னு சொல்லி தனியாக டெஸ்ட் நடக்கும், அதையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேஜர்லேருந்து 110 வினாக்கள் கேட்காங்க. அப்போது சிலபஸை பேஸ் பண்ணி தான் இந்த 110 வினாக்கள் எப்படி கேட்பாங்க, இப்போ நடந்து முடிஞ்ச எக்ஸாமை பேஸ் பண்ணியும் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி வினாக்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டோட இந்த டெஸ்ட் சீரிஸை வந்து காண்டக்ட் பண்ணுவோம். அடுத்து கல்வி உளவியல், இதிலிருந்து 30 வினாக்கள் 30 மதிப்பெண்கள் இருக்குது. இதுவுமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுப்போம், கைடன்ஸ் இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் ஜிகே. அஸ் ஏ டீச்சராக நீங்கள் அப்டேட் ஆகணும் அப்படின்னா டெய்லியுமே வந்து நியூஸ் பேப்பர் வந்து ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஹிந்து தமிழ், தினமணி இந்த ரெண்டு நியூஸ் பேப்பரை நீங்கள் ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பாடம் சார்ந்த தகவல் உங்களுக்கு நல்லா தெரிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள சொசைட்டியில் உலகத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம எப்படி அதை ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்குமே வந்து தெரியும். அப்போது கரண்ட் அஃபேர் ஜிகேலேருந்து 10 வினாக்கள் கேட்காங்க. நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா 10க்கு 10 ஈஸியாக எடுத்துடலாம். அப்போது 150க்கு உங்களால் ஒரு 95 ப்ளஸ் 100 110+ எடுக்கீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டமாக சிவி போக முடியும், அடுத்த கட்டமாக நியமன ஆணையமே வந்து வாங்க முடியும். அப்படி இருக்கும்போது எனக்கு எல்லாமே தெரியும், ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து இத்தனை வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக இத்தனை வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற கான்செப்ட் இல்லாமல் எல்லாம் தெரிஞ்சாலுமே சிலபஸ்க்கு அடாப்ட் ஆகிட்டு நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து உங்களால் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து ஒரு அரசு பள்ளியில் அரசு முதுகலை ஆசிரியராக அமர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாம் தெரியும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே தெரிய வாய்ப்பு கிடையாது. ஏன்னா 2007 நடந்த பிஜிடிஆர்பிக்கும் இப்போ 2025 நடந்த பிஜிடிஆர்பிக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்குது. 2007 பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் இருக்கும், கொஸ்டினை பார்த்த உடனே வந்து ஆன்சர் பண்ண முடியும். பட் இப்போ நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் பொறுத்த மட்டும் நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, அந்த வினாவுக்கு விடையுமே தெரியும். பட் உங்களால் அது இது எது அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய வகையில் தான் வந்து வினாக்கள் எல்லாமே வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா அப்டேட்டாக இருக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அப்போ இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 10 அலகுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10 அலகுமே என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் மொழி வரலாறு, அப்போ இருந்து இப்போ வரைக்குமே என்னென்ன அப்டேட் இருக்குது அதை பற்றி டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது சங்க இலக்கியமும் சங்கம் மருவிய கால இலக்கியமும், ஸோ சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இவர்களை பற்றி எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச எக்ஸாம் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அதுல இருந்துமே வந்து உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா காப்பியங்கள்னா என்ன? ஸோ காப்பியங்களை பொறுத்த மட்டும் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், அதே மாதிரி கம்பராமாயணம், பெரிய புராணம், இதை பற்றி நல்ல தெளிவாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கொஸ்டினை பொறுத்த மட்டும் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் இருக்கும், மேட்ச் the following question இருக்கும், எக்ஸெட்ரா. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு அடாப்ட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் அடாப்ட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியத்தை பொறுத்த மட்டும் தாயுமானவர், பட்டினத்தார், அதே மாதிரி வள்ளலார் இவர்களுடைய வாழ்க்கை முறைகள், அப்ப இருந்து இப்போ வரைக்குமே தமிழுக்காக செய்த தொண்டுகள், அதை பற்றி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து சிற்றிலக்கியம், இதுலேயுமே வந்து நிறைய டாபிக் இருக்கு. ஸோ 96 வகை சிற்றிலக்கியங்கள், இதை பற்றி மிக தெளிவாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து இக்கால இலக்கியம். இக்கால இலக்கியத்தை பொறுத்த மட்டும் கவிதைனா என்ன, சிறுகதைனா என்ன, புதினம்னா என்ன, நாடகம்னா என்ன, விருதுகள்னா என்ன. இந்த விருதுகள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக ஒரு சில விருதுகள் வந்து கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது மத்திய அளவில் மாநில அளவில் என்னென்ன விருதுகள் வந்து யார் யாருக்கு கொடுத்தாங்க அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு இலக்கணம். இலக்கணத்தை பொறுத்த மட்டும் நிறைய பேருக்கு இலக்கணமே தெரியாம தான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இலக்கணத்துல இருந்து நிறைய டஃப்பான கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் இருக்கும், அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது திறனாய்வு. இது வந்து இப்போ ஒரு பேசிக்கான ஃபண்டமெண்டல், பட் ஸ்டில் நல்லா இன்டெப்த்தாக படிக்கும்போது ஈஸியாக வந்து அடாப்ட் ஆயிடலாம். அடுத்து நாட்டுப்புறவியல். ஸோ நாட்டுப்புறவியல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ உள்ள சாங்கு அப்போ உள்ள சாங் இந்த ரெண்டையுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது நாட்டுப்புறவியலில் வந்து என்னென்ன அப்டேட் இருக்குது, இப்போ உள்ள ஐடியாலஜி என்ன, அப்போ அதை பற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து தமிழோடு தொடர்புடைய பிற நூல்கள். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நியூஸ் பேப்பராக இருக்கட்டும், ரேடியோ ஸ்டேஷனாக இருக்கட்டும், அதே மாதிரி டெலிவிஷனாக இருக்கட்டும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அப்போ அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. அப்போ இதில் இருக்கக்கூடிய 10 அழகை யார் நல்லா படிக்காங்களோ, படித்ததை யார் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் நான் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், எனக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போதுமே டைம் இருக்காது. உங்களுடைய கனவு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கனவாக மட்டும்தான் இருக்கும். பட் டைமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸாமுக்காக தன்னுடைய கனவுக்காக யாரெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே நல்ல மார்க் எடுத்து ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரசு முதுகலை ஆசிரியராக பணியில் அமர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு தமிழ் பாடத்துக்கு செந்தமிழ் பயிற்சி வந்து நம்ம ரன் பண்ணுறோம். இந்த செந்தமிழ் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கல்வி தகுதி MA Tamil plus BEd முடிச்சிட்டீங்க அப்படின்னா தாராளமாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் எப்போ வேணால் வரலாம். அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வரும்போது நீங்கள் தைரியத்தோட அட்டம் கொடுத்து நல்ல மார்க் எடுத்து பணியில் அமர முடியும். ஸோ அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை MA Tamil plus BEd படிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் படித்து பயன்பெறட்டும்.